மயிலாடுதுறை மாயூரநாதர் ஆலயத்தில் உள்ள குளத்தில் இளம்பெண் ஒருவர் குதித்ததை பார்த்ததாக சிறுவன் கூறியதன் பேரில் மயிலாடுதுறை தீயணைப்புத்துறை மீட்பு படையினர் தீவிர தேடுதல் வேட்டை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறையில் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ மாயூரநாதர் ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தின் முகப்பு ராஜகோபுரம் உள்ளே சென்றவுடன் அமைந்துள்ள பிரம்ம தீர்த்த திருக்குளத்தில் மாலை ஆறு முப்பது மணி அளவில் சிகப்பு கலர் சுடிதார் அணிந்த இளம்பெண் ஒருவர் குதித்ததாக அப்பகுதியில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் பார்த்துவிட்டு கூச்சலிட்டதைத் தொடர்ந்து கோவில் நிர்வாகத்தினர் மயிலாடுதுறை தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் குளத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் எட்டு பேர் அடங்கிய குழுவினர் குளத்தில் மாயமானதாக கூறப்படும் பெண்ணை இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக தேடியும் கிடைக்கவில்லை. தொடர்ந்து தேடுதல் பணியை நிறுத்திய தீயணைப்புத் துறையினர் நாளை காலை மீண்டும் தேடும் பணியில் ஈடுபடுவதாக தெரிவித்து புறப்பட்டுச் சென்றனர். இச்சம்பவம் அறிந்து வந்த மயிலாடுதுறை போலீசார் பெண் குளத்தில் தவறி விழுந்தாரா, குளத்தில் குதித்து தற்கொலை முயற்சித்துள்ளாரா என்ற கோணத்தில் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கட்டங்கால அப்படியே குதிச்சு குதிச்சு விளாண்டுட்டு இருந்தேன்.
ஆ, இந்த ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம்.
எங் அந்த கட்டங்கால அப்படியே நானும் இன்னொருத்தவனும் என் ஃப்ரெண்டுக்கு மாலை வாங்கலான்னு இப்படி கட்டை குதிச்சுட்டு இருந்தேன். அந்த அக்கா அங்கே நின்னாங்களா, நான் உடனே அங்கே போகாதீங்கக்கா, வெளில வாங்கக்கா, வெளில வாங்கக்கா அங்கேருந்து கூப்பிட்டேன். அவங்க வரல. அப்படியே ரெண்டாவது பையன் அண்டா குதிச்சிட்டாங்க. நான் குதிச்ச உடனே அங்கே யானைக்காரன் நின்னாங்க. அவங்களுக்கு போய் கூப்பிட்டேன். அவங்க அவங்க மணி அண்ணன் இங்கே அந்த வில்வம் வைக்கிறவங்கள்ட்ட கூப்பிட்டாங்க. நான் நான் உடனே ஓடி வந்தேன். அப்போ குளத்துல எங்களை பார்த்தாங்க. அடுத்தது ஆஃபீஸ்காரங்களை கூப்பிட்டுருவா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க யானைக்காரங்க யானை கட்ட போட்டாங்க. நான் இதோ அந்த அங்கே அங்கே பின் சைடு
எங்கே குதிச்சாங்க? இந்த சைடில் எங்கே? குளத்துலையா?
ஆ குதிச்ச உடனே நான் ஆ.
ஆ, தண்ணியில் குதிச்சிட்டாங்களா?
சுடிதார் போட்டுருக்காங்க.
என்ன நடந்ததுன்னு அப்படி சொல்லுங்கள்.
ஒரு பொடியன் இத்துணூண்டு பொடியன் வந்தான். யானைகிட்ட நிற்கும் போது வந்து ஒரு பாப்பா கீழே வந்துட்டு அக்கா அக்கான்னு நான் கூப்பிட்டேன். என்னை சட்டை பண்ணவே இல்லை, கீழே வந்துட்டுன்னான். நான் யானை விட்டுட்டு வர முடியாதுன்னு நான் இன்னொரு பையனை விட்டேன். அவ்வளோதான் நடந்தது.
நீங்கள் போய் பார்த்தப்ப என்ன நடந்தது?
நான் யானையை கட்டிட்டு தானே போனேன்.
ஆ
அது லேட் ஆச்சுல்ல, அது உள்ளே போயிட்டு என்னன்னு தெரியல.
ஆ.
ம்.